காட்பாடி வட்டம் மகிமண்டலம் ஊராட்சி தாதிரெட்டிப்பள்ளி கிராமத்தில் சிப்காட் அமைக்க அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அங்கே அரசு புறம்போக்கு நிலம் நானூறு ஏக்கர் இருப்பதாக உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை கூறி நிலங்களை கையகப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி வனப்பகுதியாகும். இங்கே பஃபர் ஜோன் என்று சொல்லப்படும் ஆந்திர மற்றும் தமிழ்நாடு எல்லைக்கு உட்பட்ட வனப்பகுதி. இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட். இது இந்த இடத்துல நிறைய வனவிலங்குகள் எல்லாம் இருக்குது. மான், மயில், பன்றிகள், காட்டுப்பன்றிகள் போன்ற விலங்குகள் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த விலங்குகளுக்கு ஊறு விளைக்கும் வகையில் வந்து இந்த சிப்காட் அமைக்கும் போது வந்து அந்த விலங்குகள் எங்கே போகும் அப்படிங்கிறதுக்கு கேள்விக்குறியாகிறது. அதே மாதிரி இங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாம் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் என்ற வகையிலே குறைந்தபட்ச நிலங்களை வைத்துக்கொண்டு ஆடு மாடு மேய்த்தல் போன்ற பணிகளில் தான் ஈடுபட்டிருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரத்தை வந்து சிதைக்கிற வகையில் வந்து இவங்க சிப்காட் கொண்டாந்துட்டாங்கன்னா மாடுகளை நாங்கள் வந்து எந்த இடத்துல மேய்க்க முடியும், எப்படி வந்து எங்களுடைய பிழைப்பை நாங்கள் நடத்த முடியும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த சிப்காட் அமைவதற்கு தடை ஏற்படுத்த அவர் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மனு கொடுத்திருக்கிறோம். அதை வந்து பரிசீலிக்கும்படி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வரும் வருங்கால முதல்வருமான அண்ணன் எடப்பாடி அவர்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.